கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் முப்பத்திரண்டு எட்டு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்குக் காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லோரும் நலமாய் இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைக்கும் நீங்கள் அடுத்து என்ன செய்வது, எப்படி செய்வது, இவர்களை நம்பலாமா, அவர்களிடம் பேசலாமா, அவர்களுடைய வழியில் செல்லலாமா, எனக்கு ஆலோசனை சொல்ல யாருமில்லை, எனக்கு வாழ்வதற்கு வழிகாட்ட யாருமில்லை என்று கலக்கத்தோடு இருக்கலாம். நீங்கள் கலக்கத்தோடு நினைத்து கொண்டிருக்கும் காரியத்தில் உங்களை வழிநடத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழிகளை காட்டுவேன் என்று. ஆம், நீங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு வழிகாட்டுவார். இந்த வழியில் போ, அந்த வழியில் போ, இந்த மனிதர்களிடம் பேசு, இவர்களிடம் பேசாதே என்று உங்களை நடத்திச் செல்வார். நான் உன்னை போதித்து, அப்படியென்றால் அவர் உங்களை தம்முடைய வார்த்தையின் நிமித்தம் உங்களுக்கு போதிப்பார். அவர் உங்களோடு உடன் வந்து உங்களுக்கு வழிகளை காட்டுவார். அவருடன் நடக்கும்போது வழி தப்பிப் போவீர்களா? நிச்சயம் இல்லை. அடுத்து உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்கிறார். அப்படியென்றால் அவருடைய கண்கள் எப்பொழுதும் உங்களையே நோக்கி இருக்கிறது. நீங்கள் செய்கிற காரியத்தில், நீங்கள் செல்லுகின்ற இடத்தில், இப்படி எல்லாவற்றிலும் அவருடைய கண்கள் எப்பொழுதும் உங்களையே நோக்கியிருக்கிறது. நீங்கள் செல்லுகின்ற இடம் சரியானதாய் இல்லையென்றால் உங்களுக்கு வழிகாட்டுவார். நீங்கள் செய்கிற காரியங்கள் சரியானதாய் இல்லையென்றால் ஆலோசனை தருவார். இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் அவர் உங்களுக்கு போதித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியை காட்டுவார். உங்கள் மேல் கண்ணை வைத்து ஆலோசனையை தருவார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு வழிகாட்ட, உங்களுக்கு ஆலோசனை சொல்ல உங்கள் தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். இதை செய்யப்போவதற்கும் முன்பாகவும் அவரை கேட்டு செய்யுங்கள். சரியான வழியை காட்டுவார், சரியான ஆலோசனை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த நாளிலும் உங்களுக்கு வாழ வேண்டிய வழியை காட்டுவார், போதிப்பார். உங்கள் மேல் கண்களை வைத்து உங்களுக்கு ஆலோசனையை தருவார். நீங்கள் அடுத்து என்ன செய்வது, எப்படி செய்வது, எதை செய்வது என்று தெரியாமல் கலக்கத்தோடு இருக்கிற காரியத்தில் உங்களை போதிப்பார். உங்களோடு எப்பொழுதும் உடனிருந்து உங்கள் மேல் கண்ணை வைத்து உங்களுக்கு சரியான ஆலோசனையை தருவார். போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் ஏதாவது உடல் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். அவர்களை குணமடைய செய்வீராக. அவர்களுக்கு வேண்டியவர்களும் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அவர்களையும் நீர் குணமாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. இப்பொழுதும் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்திடாதா என்று இருப்பவர்களை உமது நாமம் மகிமைப்படுபடியாய் ஒரு அதிசயத்தை செய்வீராக. பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.